Hi friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான டீ கடை கீரை போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. போண்டா செய்ய தேவையான பொருட்கள்: அரைக்கீரையை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ரெண்டு கையளவு எடுத்துக்கலாம். ஒரு கப் கடலை மாவு, அரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண நாலு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச கடலை மாவு சேர்த்து கோதுமை மாவையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை இந்த மாதிரி கிரிஷ் பண்ணி சேர்த்துக்குங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவை சேர்த்து கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம கீரையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கால் டீஸ்பூன் சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து போண்டா பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த பதத்துக்கு வந்தால் போதும், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை உருண்டையாக உருட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போண்டா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான டீ கடை போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றது டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. கீரையில செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. கடைங்களை விற்கிற போண்டா மாதிரி இந்த டேஸ்ட் அட்டகாசமும் சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த டிஃப்ரெண்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.